அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல். இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வின் நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களை வணங்கி 73வது வாரத்தில் அதிகாரம் 37 அவா அறுத்தல். குறள் 361. அவாவென்ப எல்லா உயிர்க்கு மெஞ்ஞான்றும் தவாப் பிறப்பீனும் வித்து. பொருள்: ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம். குறள் எண் 362. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றவை வேண்டாமை வேண்ட வரும். பொருள்: விரும்புவதால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும். குறள் எண் 363. வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பதில். பொருள்: தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதை போன்ற செல்வம் இங்கு எதுவும் இல்லை. வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். குறள் எண் 364. தூய்மை என்பதவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். பொருள்: தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். குறள் எண் 365. அற்றவரென்பார் அவாவற்றார் மற்றையார் அற்றாக அற்றதிலர். பொருள்: ஆசை அனைத்தும் விட்டவரே துறவி எனப்படுவார். முற்றும் துறவாதவர் தூய துறவியாக மாட்டார். ஐயன் திருவள்ளுவரின் உரை. நன்றி. நான் இரா வசந்தி, ஆசிரியர், சென்னையிலிருந்து.